அனைவருக்கும் வணக்கம். வேண்டும்மாற்றம் YouTube சேனல்லேருந்து ஈஸ்வரன். இப்போ இந்த பதிவில் வந்து ஜைட்டானிக் எம்ஓ வந்து இப்போ ரெண்டு விதமாக வந்துக்கிட்டு இருக்குது. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ஷார்ட் டைம் கிராப்புக்கு, இன்னொன்று வந்து லாங் டைம் கிராப். அதே மாதிரி மலை பிரதேசங்கள் ஹில்ஸ் ஸ்டேஷனுக்கு உண்டான ஜைட்டானிக் எம்ஆ ரெண்டு தான் பிரிச்சிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்க என்ன இது ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் அப்படின்னா, இது வந்து இந்த குறுகிய வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி போட்டுக்கலாம். இது வந்து அந்த உங்களுக்கு அசிட்டிக் சாயிலு, சுண்ணாம்புத்தன்மை அதிகமாக இருக்கிற சாயில் அந்த மாதிரி இருக்கிறதுகளுக்கு வந்து பிரிச்சிருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு வாழை, தென்னை இந்த மாதிரி பயிர்களுக்கும் நம்ம வித்தியாசங்கள்லாம் கொடுக்கணுன்ட்டு இப்போது முதல்ல வந்து ஒரே பேக்கிங்காக வந்துக்கிட்டு இருந்தது. இப்போ அதில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி ரெண்டு விஷயங்களாக பிரிச்சிருக்காங்க. சில கண்டென்ட்டுகள் வந்து மலை பிரதேச பயிர்களுக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கு. ஏன்னா ஷார்ட் டைம் கிராப்புக்கு வேறு விதமாகவும் லாங் டைம் கிராப்புக்கு வேறு விதமாகவும் பண்ணியிருக்கோம். என்னென்னா இன்னும் குவாலிட்டியை, ப்ராடக்டோட குவாலிட்டியை அதிகப்படுத்துறதுக்காக. அப்போ இது நீங்கள் பயன்படுத்துகிறப்போ அதனோட ரிசல்ட் இன்னும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த குறுகிய கால பயிர்களுக்கு ஷார்ட் டைம் கிராப்புக்கு உண்டானதை கொண்டு வந்து நம்ம வந்து ஹில்ஸ் இந்த மாதிரி பயன்படுத்துகிறப்போ சில ரிசல்ட்டுகள் வந்து கம்மியாக கிடைக்குது அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டு இருந்துச்சு. என்ன காரணம்னா ஒரு சில பேர் வந்து தெரியாமல் பயன்படுத்தி இருக்காங்க. அதனால் ஸோ இனிமேல் அந்த கன்ஃபியூஸ்லாம் வரக்கூடாதுங்கிறதுக்காக கம்பெனிலேருந்து ரெண்டு விதமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னொன்று மெயினாக நம்ம கேரளா, அதே மாதிரி இந்த ஹில்ஸ், ஊட்டி, இந்த ஏலத்துக்குன்னு தனியாக வந்து நம்ம பண்ணியிருக்கோம். அது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நாம் போடுறோம். இது உங்களுக்கு என்ன மாதிரி தேவை இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து வாங்கி பயன்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.